தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தமிழகத்துல தமிழக பாஜகவுல இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களோ, வானதி சீனிவாசன் அவர்களோ, ஹெச் ராஜா அவர்களோ, பொன்னார் அவர்களோ, இன்னும் பிற தலைவர்கள்லாம் வந்து பேசியிருந்தாங்க அப்படின்னா, இல்ல அது எல்லா கட்சியிலையும் பேசுறது தானே அப்படின்னு நாம சாதாரணமா கடந்து போகலாம். ஆனா அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கார், அதுவும் பார்லிமெண்ட்ல பேசியிருக்கிறாரு, ஒரு சூளுரைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும், அதோடு திமுகவுக்கு நாங்கள் முடிவுரை எழுதுவோம், அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வர முடியாது, ஊழல்வாதிகளுக்கு முடிவு கட்டுவோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார். அமித்ஷா அவர்கள் என்ன கணக்குல இப்படி பேசினாரு? இதுல வந்து பாத்தீங்கன்னா நாம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று அன்ற அன்னைக்கே வந்து அமித்ஷா அவர்கள் இந்த மாதிரி பேசியிருக்காரு. டெல்லி போயிட்டு அங்க அமித்ஷா அவர்களை மீட் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். டெல்லியில இன்னும் சில முக்கிய தலைவர்களெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்திருக்கிறார். அந்த சந்திப்புக்கு பிறகு இப்படி அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார். அப்போ இதை வைத்து பார்க்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகி விட்டதா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இதுல இன்னொரு பாயிண்டையும் நாம நோட் பண்ணணும். அமித்ஷா அவர்கள் பேசியதற்கு அதிமுக தரப்புல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. இதுல இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து பிஜேபி எதிர்ப்புல எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நாங்க வந்து பிஜேபி கூட்டணிக்கெல்லாம் போக மாட்டோம், அண்ணாமலை அவர்களை வந்து பதவியில இருந்து தூக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அதிமுக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தற்பொழுது அமித்ஷா அவர்கள் பேசிய இந்த பேச்சுக்கு எதிர் பேச்சை நம்ம அதிமுக தரப்புல இருந்து யாருமே பேசல. அப்ப அதிமுக மௌனமாக இருப்பதை வைத்து பார்க்கும் பொழுது அங்கு டெல்லியில உடன்பாடு ஏற்பட்டு விட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவோடு கலந்து பேசி கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்து விட்டார் என்ற ஒரு விஷயம்தான் வந்து நமக்கு தெரியுது. ஏன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவிக்காமல் அமித்ஷா அவர்கள் இந்த மாதிரி எல்லாம் பொது வெளியில பேச மாட்டாரு. இப்போ கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் வந்து கூட்டணி சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராகி விட்டார்கள் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. அந்த சிக்கலை இந்த ரெண்டு கட்சிகளும் எப்படி கையாளுவாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அது என்ன சிக்கல்னா, அதிமுக இவங்க இதுக்கு முன்னால என்ன பேசிட்டு இருந்தாங்க, அதிமுக தலைமையில் அதற்குள்ள பிஜேபி வந்தா நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதிமுக தலைமையை ஏற்று எந்த கட்சி வேணாலும் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்பது பெரிய கட்சி, சரிங்களா? திமுகவை கம்பேர் பண்ணும்போது அதிமுக பெரிய கட்சி. அப்போ அதிமுக தலைமையை ஏற்று வாருங்கள் அப்படின்னு அதிமுகவினர் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பிஜேபி வந்து பாஜக தலைமையை ஏற்று ஒரு கூட்டணி அமையும், அந்த கூட்டணிக்குள்ள அதிமுக வரணும் அப்படின்னு பிஜேபி கட்சிக்காரங்களும் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்கெல்லாம் சந்திச்சு டெல்லியில ஒரு உடன்பாடு ஏற்பட்டு விட்டது, ரெண்டு பேரும் வந்து கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்கள் அப்படின்னா யாருடைய தலைமையில் யார் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல. அதிமுக கூட்டணிக்குள்ள அதிமுக தலைமையை ஏற்று பாஜக உள்ள சேருகிறதா, அல்லது என்டிஏ கூட்டணி அந்த கூட்டணியை ஏற்று என்டிஏ கூட்டணிக்குள்ள அதிமுக உள்ள நுழைஞ்சு தேர்தலை சந்திக்கிறாங்களா? இப்படி ரெண்டு விதமா நாம பார்க்கணும். அதிமுக தலைமையை ஏற்க பிஜேபி தயாராக இருந்ததா, அல்லது பிஜேபி தலைமையை ஏற்க அதிமுக தயாராக இருந்ததா? டெல்லியில என்னதான் நடந்துச்சு, இங்க என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அமித்ஷா அவர்கள் பேசியதை வைத்து பார்க்கும் பொழுது இதுதான் அங்கே பேசியிருப்பார்கள் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடியுது. கூட்டணிக்கு உடன்பாடு ஏற்பட்டுருச்சுங்க. அமித்ஷா அவர்கள் பேசினதை வச்சு பார்க்கும்பொழுது கூட்டணி வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதித்து விட்டார். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி, இது என்டிஏ இருக்கு இல்லையா, இவர்களுடைய தலைமையை ஏற்று அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வரப்போறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அதுவும் எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்டிஏ கூட்டணி அப்படின்னா அது பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு தான் என்டிஏ. அப்போ பாஜக தலைமையை அதிமுக ஏற்றுக்கொண்டு விட்டது, பாஜக தலைமையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார், அப்படித்தான் நாம பார்க்கணும். இதுவே வந்து அதிமுக தலைமைக்குள்ள பிஜேபி வந்து வருது அந்த மாதிரி பேச்சுவார்த்தை போயிருந்துச்சு அப்படின்னா அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, தமிழகத்தில் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து கூட்டணி ஆட்சி நடத்துவோம், அதிமுக கூட்டணியில பிஜேபி இணைச்சு நாங்க ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதை வைத்து பார்க்கும் பொழுது நூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது, கூட்டணிங்கிறது கன்ஃபார்ம், அதுவும் வந்து என்டிஏ அலையன்ஸ் அதுக்குள்ளதான் அதிமுக வரப்போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்ப அதிமுகவை பிஜேபி விழுங்குகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு எழும். விழுங்கலாம் இல்லைங்க. ஏன்னா இங்க அதிமுகவிலையும் பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பசிக்கு திருடுறவன் அதிமுக, ருசிக்கு திருடுறவன் திமுக அப்படின்னு. பசிக்கு திருடினாலும் கொஞ்சமா ஊழல் பண்ணிருக்கிறாங்க அதிமுகவுல. சோ அந்த ஊழல் லிஸ்ட் எல்லாம் வந்து அங்க பிஜேபி கையில தான் இருக்கு இன்னமும், சரிங்களா? விஜயபாஸ்கர் அவர்களுடைய ஊழலாக இருக்கட்டும், இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தார் ஊழல், ரோடு போடுற அந்த தார் ஊழலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சின்ன சின்னதுதான் இருக்கு. இப்ப திமுகவோட கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் தான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கமிஷன் அடிச்சது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய டெல்லி கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு பிஜேபி கிட்ட. ஸோ அப்போ பிஜேபி சொல் பேச்சை கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி தள்ளப்பட்டாலும் அது நல்ல விஷயம்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க தமிழகத்துல ஒரு கட்சி ஆட்சியில இருக்கு அப்படின்னா டெல்லி சப்போர்ட் இருக்கணும். டெல்லி சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்சி வந்து அவங்களுடைய ஆட்சி வந்து நீடிக்கும், அதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வரலாம். ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தாரு. அங்க டெல்லியில பாஜக சப்போர்ட் இருந்ததால அவரால் இங்க சிறப்பா ஆட்சி பண்ண முடிஞ்சது. அதே போல இந்த முறையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே முதலமைச்சராக வருவார். வந்தாருன்னா டெல்லி சப்போர்ட் இருக்கும் பொழுது அவரால் இன்னும் சிறப்பாக ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். ஏன்னா நமக்கும் வந்து டெல்லி சப்போர்ட் வேணும், இங்க நம்ம தனியா இருக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் யோசிப்பாரு. அதை வைத்து பார்க்கும் பொழுது என்டிஏ கூட்டணி அதுக்குள்ள அதிமுக வருவதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டது. இப்போ இதற்கு பிறகு இங்க தமிழகத்துல அரசியல் களம் என்னவாக மாறும்? இப்போ ஸ்டாலின் அவர்கள் விழிப்பிதுங்கி போய் உட்கார்ந்திருக்காரு. அதிமுகவும் பாஜகவும் சேரவே கூடாது என்பதுதான் திமுகவினுடைய நோக்கம். திமுகவினுடைய முழு நேர வேலையுமே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சனையை தூண்டி விட்டு ரெண்டு பேருக்கும் வந்து எப்படியாவது கழகத்தை உருவாக்கணும், ரெண்டு பேரும் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பிரிஞ்சுட்டாங்க, நிம்மதி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி அப்படின்னு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா திமுக ஏன் ஜெயிச்சது அப்படின்னா சில ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருப்பாங்க. அந்த சில ஆயிரம் வாக்குகள் என்பது அதிமுகவும் பாஜகவும் சேராததால் நிகழ்ந்திருக்கிறது. சரிங்களா? அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டிருந்தாங்கன்னா பல இடங்களில் ஏன் திமுக வெற்றி பெற்றிருக்காது, பல இடங்கள்ல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கும். அதிமுகவும் பாஜக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வெற்றி பெற்றிருப்பாங்க. சோ இந்த கணக்கை எல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் பல தொகுதிகள்ல ஆயிரக்கணக்கில் ஓட்டு வித்தியாசம் அப்படிங்கிறதுலதான் வந்து திமுக ஜெயிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவும் அதிமுகவும் இணைஞ்சாங்க அப்படின்னா திமுகவை நிச்சயமாக வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்பது நடக்கும். ஸ்டாலின் அவர்கள் இப்பவே வந்து தூக்கம் இல்லாம உட்கார்ந்திருப்பாரு. என்ன செய்யறது, இவங்க கூட்டணியை உடைக்கலாமா, இல்ல வந்து நம்ம கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்லாம் இப்ப ஸ்டாலின் யோசிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம திருமாவளவனும் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. சவுக்கு சங்கரோட வீட்டுல வந்து மலத்தை ஊற்றி அங்க வந்து ஒரு அராஜக கும்பல் வந்து வீட்டை அடிச்சு நொறுக்குனாங்க இல்லையா, அந்த வீடியோவை பார்த்துட்டு திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா சவுக்கு சங்கர் வீட்டுல வந்து வீட்டை வந்து இந்த மாதிரி பண்ணது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ திமுகவிற்கு எதிராகத்தான் திருமாவளவன் பேசியிருக்கிறார். ஒருவேளை திருமாவளவனும் வந்து திமுக கூட்டணி வேணாம், நம்ம வந்து ஒரு புது அலையன்ஸ் பக்கம் போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒண்ணு சேரணும். பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுக இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் ஒண்ணு சேரணும். அதே நேரத்துல திருமாவளவனை திமுகவிடமிருந்து பிரிக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டாங்க அப்படின்னா திமுகவை எளிதாக வீழ்த்த முடியும். திமுகவின் ஆணி வேரே திருமாவளவனினுடைய அந்த சமூக வாக்குகள் தான், பட்டியல் சமூக வாக்குகள் தான்.
அந்த திருமாவளவனின் பட்டியல் சமூக வாக்குகள் திமுகவிற்கு போக விடாமல் தடுத்துட்டாங்க அப்படின்னா திமுகவை வீழ்த்த முடியும். இதை ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் செஞ்சு காட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லி திருமாவளவனை, வைகோ, திருமாவளவன் இவங்களை எல்லாம் தனியா கொண்டு வந்து, விஜயகாந்த் எல்லாரையும் தனியா கொண்டு வந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி விட்டு திமுகவை காலி பண்ணாங்க. உண்மையிலே வந்து அந்த தேர்தலில் ஜெயலலிதா பக்காவா பிளான் போட்டு திமுகவை காலி பண்ணாங்க. அதே மாதிரி இந்த முறையும் திருமாவளவன், வைகோ போன்ற நபர்களெல்லாம் வந்து திமுக கூட்டணியில இருக்க விடாம நம்ம வேற பக்கம் தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமா திமுக வீழ்த்த முடியும். வைகோ விஜயகாந்த் எல்லாம் வேணாங்க, வைகோ பிரேமலதா இவங்க கூட வேண்டாம். திருமாவளவனை மட்டும் திமுகவிலிருந்து நம்ம வந்து வேற பக்கம் இழுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா திமுக தோல்வி உறுதி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். இதை நிச்சயமாக பாஜக, அதிமுக இந்த கட்சிகள் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்துல திருமாவளவன் விஜயோட கூட்டணியில இணைவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. விஜய், திருமாவளவன் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் ஒரு தனி கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபடியும் முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கிறது என்ற ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். ஒருவேளை கூட்டணியில இருக்கிறதுனால பாஜக வந்து ஏதாவது போஸ்டிங் வந்து கேட்கலாம், சில அமைச்சர் பதவியெல்லாம் பிஜேபி கட்சிக்காரங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். ஒருவேளை துணை முதல்வர் பதவி கொடுங்கன்னு கூட பிஜேபி கேட்கலாம். என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அண்ணாமலைக்கு துணை முதல்வர் பதவி கொடுங்கன்னு கூட பிஜேபி கேட்கலாம் கூட்டணியில இருக்கும் பொழுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோல்வி அடைவது உறுதி, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி. அதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம பிறகு பார்க்கலாம். சரிங்களா? இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.